தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக தமிழகத்திலே இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முழுக்க போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். இன்றைக்கு தமிழகத்திலே எடுத்துக்கொண்டால் போதை பழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்திலே போதை பழக்கம் என்பது பெரிய நபர்களிடத்தில் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு வேதனைக்குரிய விஷயம், போதை பழக்கம் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களிடத்திலே சர்வ சாதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் போதை பழக்கத்திற்கு நம்மை இழுத்து செல்லக்கூடிய விதமாக ஆரம்பத்தில் புகை பழக்கத்தை ஒருவன் கையில் எடுக்கிறான், அதற்கடுத்து போதை பாக்குகளை பயன்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அது அப்படியே படிப்படியாக வளர்ந்து அவனை நிரந்தர போதை பழக்கத்திற்கு அடிமையானவனாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. இதை தமிழக அரசு கூடுதல் கவனத்தோடு இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல தமிழகத்துல போதை பழக்கம் பரவாத விதத்துல பல்வேறு விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அப்படி தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க தவறினே தவறி தவறியது என்று சொன்னால் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்டதை போன்ற கள்ளச்சாராயத்தினால் ஏற்படக்கூடிய மரணங்களும் தமிழகத்துல தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். எனவே தமிழக அரசு இதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். அதே போல பள்ளி கல்வித்துறை அவர்களுக்கும் நாங்கள் சில தகவல்களை எங்களுடைய பேரணியின் மூலமா சொல்லிக் கொள்கிறோம். இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் ஏழாவது வகுப்பு எட்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனிடத்திலேயே பீடி பிடிக்கக்கூடிய, சிகரெட் பிடிக்கக்கூடிய பழக்கம் சர்வ சாதாரணமாக இருக்கிறது. இது வந்து அந்த மாணவ பருவத்திற்கு உரிய ஒரு பழக்கம் கிடையாது. இது அந்த மாணவனுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க நாசமாக்கிறோம். இன்னும் பெரிய பெரிய போதை பழக்கத்தில் அவனை கொண்டு போய் தள்ளிரும். எனவே கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்க அனைத்து பள்ளிக்கூடத்திற்கும் வந்து மாணவர்களிடத்திலிருந்து போதை பழக்கத்திற்கு எதிரான அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்படி அரசாங்க துறையில் இருக்கக்கூடியவங்க, அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி குடிமக்களாக இருக்கக்கூடிய நாம அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த போதை பழக்கத்திற்கு எதிரான அந்த பேரணியில நாம பங்கு பெறுவதன் மூலம், இதற்கு எதிரான பிரச்சாரத்தின் பங்கு பெறுவதன் மூலம் இந்த தமிழகத்துல போதை இல்லாத ஒரு தமிழகமாக மாற்றுவதற்கு நாம பாடுபடணும். அதன் அதை அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக தற்பொழுது இந்த பேரணி நடைபெற்றிருக்கிறது.
உங்க நேம்?
எஸ் ஏ முகமது ஒலி, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர்.